D G film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இந்தியாவின் முன்னாள் பிரதமரும் congress கட்சியின் மூத்த தலைவருமான manmohan singh டெல்லியில் கடந்த வியாழக்கிழமை திடீரென காலமானார். manmohan singh மறைவால் நாடே துக்கத்தில் மூழ்கியுள்ளது. இந்திய பொருளாதாரத்தை மீட்ட மாமேதை என புகழாரம் சூட்டப்படும் அளவிற்கு அவரது கல்வி தகுதியும் வரலாறும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. இந்தியாவின் பதினான்காவது பிரதமராக பதவி வகித்த manmohan singh கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறில் தற்போது பாகிஸ்தானில் உள்ள மேற்கு பஞ்சாப் மாகாணத்தில் கா கிராமத்தில் பிறந்தார். manmohan singh பிறந்து சில மாதங்களே இருந்தபோது அவருடைய அம்மா அம்ரித் கவுர் இறந்துவிட்டார். அவருடைய அப்பா வேலைகளுக்காக அடிக்கடி வெளியே சென்று விடுவார். தன்னுடைய உறவினர் வீட்டில் வாழ்ந்து வந்த manmohan singh-ஐ அவருடைய பாட்டி தான் வளர்த்து வந்தார். சொந்த கிராமத்தில் அவர் படித்த பள்ளிக்கு பின்னாளில் manmohan singh ஆண்கள் அரசு பள்ளி என பாகிஸ்தான் அரசு பெயர் சூட்டியது. மிகவும் அமைதியான சுபாவத்தை கொண்ட manmohan singh படிப்பில் சிறந்து விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிவினைக்கு பிறகு manmohan singh அவருடைய குடும்பத்தோடு இந்தியாவுக்கு வந்தார். அவர்கள் ஆரம்பத்தில் உத்தரகாண்டில் அமைக்கப்பட்டிருந்த ஹல்த்வானி அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். பாகிஸ்தானில் அவர்கள் வாழ்ந்த வீடு தற்போதும் அங்கு உள்ளது. பிரிவினையால் ஏற்பட்ட பதட்டம் காரணமாக அவருடைய தேர்வுகளை அவரால் எழுத முடியாமல் போனது. இந்தியாவில் தான் அவர் அந்த தேர்வுகளை எழுதினார். பிறகு பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்பு படிக்க சென்ற manmohan singh பொருளாதாரத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை பெற்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார டிரிபோஸ் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார பிரிவில் டிஃபில் பட்டமும் பெற்றார். பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக தனது பணியை துவங்கிய manmohan singh உலக புகழ்பெற்ற கல்வி நிறுவனமான டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸிலும் பேராசிரியராக தொடர்ந்தார். பொருளாதாரத்தில் manmohan singh-இன் திறமையை கேள்விப்பட்ட மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வர்த்தக அமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகராக்கியது. தொடர்ந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் மத்திய நிதி அமைச்சகத்தில் தலைமை பொருளாதார ஆலோசகராக பதவி உயர்வு பெற்றார். பின்னர் யுஎன்சி டிஏடி செயலகத்தில் சிறிது காலம் பணியாற்றிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை ஜெனீவாவில் தெற்கு ஆணையத்தின் பொதுச் செயலாளர், திட்டக்குழுவின் துணைத் தலைவர், இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர், பிரதமரின் ஆலோசகர் மற்றும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் தலைவராகிய பதவிகளையும் வகித்தார். அரசியல் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்த manmohan singh ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா கடுமையான பொருளாதார பிரச்சனையை எதிர்கொண்டது. அந்நிய செலாவணி மிக மோசமான சூழலில் இருந்தபோது நரசிம்மராவ் அமைச்சரவையில் நிதியமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் manmohan singh.
அப்போது அவர் தாராளமயமாக்கல் கொள்கையை அறிவித்ததுதான் இந்திய பொருளாதாரத்தை மொத்தமாக மாற்றியது. அந்த நம்பிக்கைக்கு ஏற்றபடி செயல்பட்டு இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தி பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொண்டதன் வாயிலாக இந்தியாவின் வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்தார். உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுத்திருப்பதற்கு manmohan singh முதன்மை காரணம் என்றால் மிகையில்லை. இதன் நீட்சியாக காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் வரலாற்று வெற்றிகள் கிடைத்தன. இதன் சார்பில் manmohan singh கடந்த இருபத்தி இரண்டு மே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மற்றும் மீண்டும் இருபத்தி இரண்டு மே இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று என இரண்டு முறை பிரதமராக பதவியேற்றார். பிரதமராக இருந்த காலகட்டத்திலும் manmohan singh பல முக்கிய சாதனைகளை படைத்துள்ளார். வெளியுறவு விவகாரத்தில் அவரே நேரடியாக பல முடிவுகளை எடுத்தார். குறிப்பாக அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தத்தை கொண்டு வருவதில் அவரது பங்கை வரலாற்று என்றும் மறக்காது. நமது நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பத்தாண்டுகள் பிரதமராக இருந்த manmohan singh ஆட்சியில்தான் நமது நாட்டிற்கு தேவையான பல்வேறு முக்கிய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. அணுசக்தி ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கனடாவில் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு நடந்தது. அப்போது மன்மோகன் சிங்கை அமெரிக்க அதிபராக இருந்த ஒபாமா பாராட்டி பேசியிருந்தார். அங்கு சர்வதேச அரங்கில் பேசிய ஒபாமா, ஜி டுவெண்டி மாநாட்டில் manmohan singh பேசும்போது உலக நாட்டு தலைவர்கள் கவனமாக கேட்கிறார்கள் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். பொருளாதார பிரச்சனைகள், உலக வல்லரசாக இந்தியா எழுச்சி பெறுவதற்கான நுணுக்கங்கள் மற்றும் உலக அமைதி குறித்த அவரது ஆழ்ந்த அறிவே அதற்கு காரணம் என்று பேசியிருந்தார். மிகவும் அமைதியான குணம் கொண்ட manmohan singh யாரிடமும் அதிர்ந்து பேசாதவர். அவர் பேச மாட்டார், அவர் செயல்பாடுதான் பேசும். அவரது அமைதியான குணம் காரணமாகவே மௌன மோகன் சிங் பலவீனமான பிரதமர் என கிண்டல் செய்யப்பட்டார். ஆனால் விமர்சித்த பலரே இப்போது மன்மோகன் சிங்கை வியந்து பாராட்டுகின்றனர். சரியாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சியை விட்டு வெளியேறுவதற்கு சில மாதங்கள் முன்பாக manmohan singh செய்தியாளர்கள் முன்னிலையில் ஒரு வாக்கியத்தை சொன்னார். History will be kinder to me than contemporary media and opposition parties in parliament. இன்றைய ஊடகங்களை விடவும் அல்லது நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சிகளை விடவும் இந்த வரலாறு என்னை கனிவுடன் நடத்தும் என்று நான் உண்மையிலேயே நம்புகிறேன் என manmohan singh பேசினார். பத்தாண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் வாழும் காலத்திலேயே அவர் சொன்ன வாக்கியம் பலித்தது. manmohan singh பிரதமராக இருந்தபோது அவரை கடுமையாக விமர்சித்த பலரும் கூட அவரது பொருளாதார நடவடிக்கைகளை பின்னாளில் பாராட்டினர். அவர் தலைமையிலான ஆட்சியில் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்ததை பாராட்டி வருகின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.